உலகெங்கும் உள்ள அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் காலை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருக்குறள் பகுதியில் நாம் தொடர்ந்து முப்பத்தி ஏழு குறள்களை இதுவரை கேட்டுள்ளோம். இப்பொழுது முப்பத்தி எட்டாவது குறளாக அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்திலிருந்து இப்பொழுது காண இருக்கின்றோம். அதாவது அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல என்று அந்த குறளை அவர் இயற்றியுள்ளார். அதாவது அறத்தான் வருவதே இன்பம். அறத்தான் என்றால் அறத்தை கொண்டு செயல்கூடிய செய்யக்கூடிய செயல்களைத்தான் அறத்தான் என்கின்றார். அறம் என்பது நம் அனைவருக்கும் நன்கு தெரிந்ததே. அதாவது ஒழுக்கத்தோடு செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அறம் எனப்படுகின்றது. அந்த ஆறு அறத்தான் வருவதே இன்பம், ஒழுக்கத்தால் செய்யக்கூடியதில் வருவதே இன்பம், அதுவே புகழுக்கு உரியதாக இருக்கும். மற்றபடி வரக்கூடிய புகழ் எல்லாமே, அதாவது நாம் அறம் செய்யாமல் வரக்கூடிய புகழ் எல்லாமே வந்து புறத்தே வரும் புகழ். அதாவது அந்த புகழால் எந்த ஒரு இன்பமும் கிடையாது, மாறாக அதில் துன்பம்தான் கிடைக்கும் என்று கூறுகின்ற சொல்லாமல் சொல்லுகின்றார் திருவள்ளுவர் அவர்கள். புறத்தே வரும் புகழ் என்றால் நாம் தன்னிச்சையாக ஏற்படுத்தி கொள்ளும் புகழே புறத்தே வரும் புகழ். நன்றி, வாழ்க வளமுடன்.